ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களால் சுடோக்கு சால்வ் பண்ண முடியுமா? Yes, we can. Simple tips and tricks தெரிஞ்சதுன்னா simple to medium level Sudoku நம்ம ஈஸியாக சால்வ் பண்ண முடியும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது tip number 3, last possible number. So இதுக்கு முன்னாடியே நம்ம ரெண்டு வீடியோவில் டிப் 1 and 2 பார்த்துருக்கோம். இந்த லாஸ்ட் ஃப்ரீ செல் அப்படிங்கிறது இந்த சுடோக்கு சால்வ் பண்ணுறதுக்கான ஒரு அடிப்படை டிப். இது ரொம்ப ஈஸியானது. 9 blocks and then 9 rows and 9 columns. இதில் நம்மளுக்கு நம்பர்ஸ் வந்து 1 to 9 வரைக்கும் தான் வரணும், ஒரே ஒரு தரம் தான் வரணும் அப்படிங்கிற அடிப்படை விதியை பயன்படுத்தி நம்ம யூஸ் பண்ணுறதா லாஸ்ட் ஃப்ரீ செல். அப்போ இந்த பிளாக்கில் இன்னும் வர வேண்டியது 9 தான். அதே போல் இந்த ரோ எடுத்துக்கிட்டோன்னா இதுலேயும் நம்மளுக்கு வந்து பேலன்ஸ் என்ன இருக்குது? 1லேருந்து 8 வரைக்கும் இருக்குது, 9 தான். இந்த மாதிரி ஒரு ரோ இல்லைன்னா ஒரு காலம் இல்லைன்னா இந்த பிளாக், இதை மட்டும் நம்ம பார்த்து சொல்கிறது தான் வந்து last free cell. Tip number 2ல் என்ன பண்ணிக்க போகிறோம்னா, நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். இப்போ இந்த இடத்துல என்ன கேண்டிடேட், என்ன நம்பர் வரும் அப்படிங்கிறத நம்ம வெறும் ரோ காலம் மட்டும் இல்லாமல் மூணையும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த பிளாக்ல இருக்கிற நம்பர்ஸை பேஸ் பண்ணி ப்ளஸ் இந்த ரோவில் இருக்கிறது, இந்த காலத்தில் இருக்கிறது, இதை பேஸ் பண்ணி இந்த இடத்துல என்ன நம்பர் வரலாம் அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ணுறது தான் சிங்கிள் கேண்டிடேட். இது வந்து நம்மளுக்கு ஸ்கேனிங் மூலமாகவும் இருக்கலாம், இந்த இடத்துல எது வரக்கூடாதுங்கிறதையும் பார்க்கலாம், இல்லை இருக்கிற எல்லா நம்பர்ஸையும் கவுண்ட் பண்ணி கூட நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ பார்க்க போகிறது லாஸ்ட் பாசிபிள் நம்பர், இந்த extension of tip 1 and tip 2ன்னு சொல்லலாம். இப்போ இங்கே பாருங்கள், இங்கே 1 வந்து நம்ம ஹைலைட் பண்ணியிருக்கோம். அப்போ இந்த தேர்ட் பிளாக்கில் 1 எங்கெங்கெல்லாம் வரலாம் அப்படின்னா இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் வர முடியும். அதே போல் 9th பிளாக்கில் எங்கெங்கெல்லாம் வரலாம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த ரோவில் இந்த இடத்துல மட்டும்தான் நம்மளுக்கு வர முடியும். இப்போ நம்ம 6th பிளாக்கில் பார்க்கலாம். இங்கே எங்கெங்கெல்லாம் பாசிபிலிட்டிஸ் அப்படின்னா இந்த ரெண்டு இடத்துல. இப்போ எங்கெங்கே பாசிபிள்ங்கிறத நம்ம பென்சில் மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா தேர்ட் பிளாக்கில் இந்த ரெண்டு செல்லில் வரலாம். அதே கரஸ்பாண்டிங் செல்லில் தான் வந்து இந்த லாஸ்ட் பிளாக்லேயும் இருக்குது. அப்போ பேலன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லாஸ்ட் காலம் மட்டும்தான். அதனால் நம்ம ரொம்பலாம் யோசிக்கவே வேண்டியதில்லை. இந்த லாஸ்ட் காலம் இந்த இடத்துல நம்ம 1 ஃபிக்ஸ் பண்ணால் போதும். நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இப்போ நம்ம 9ங்கிறத ஹைலைட் பண்ணியிருக்கோம். எங்கெங்கெல்லாம் 9 வந்து வரக்கூடாதுங்கிறத முதல்ல பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த 6th காலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல 9 வரக்கூடாது. அதே போல் இந்த ரெண்டு செல்லுலேயும் 9 வராது, மார்க் பண்ணியிருக்கிறோம் நம்ம. இங்கேயும் 9 வராது. இந்த இடத்துல நம்மளுக்கு 9 வந்து வராது. இப்போ இந்த காலம் நம்ம கன்சிடர் பண்ணி காலத்தில் வந்து எம்டியாக இருக்கிற எல்லா இடத்துலையும் 9 வரவே வராது. ஆனால் இந்த ஒரே ஒரு பிளேஸில் மட்டும் எம்டியாக இருக்குது. ஸோ ஒரே ஒரு பாசிபிலிட்டி 9 இங்கே தான் வரும். அவ்வளோதாங்க லாஸ்ட் பாசிபிள் நம்பர். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Yes, we can solve the Sudoku. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.